الصلاة والسلام عليك
يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين ويا شفيع المذنبين. اللهم صل وسلم وبارك عليه. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع. يا نبي سلام عليكم، يا سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. بسلام عليكم، يا صديق سلام عليكم، يا عمر سلام عليكم، يا عثمان سلام عليكم، يا علي سلام عليكم، يا حسن سلام عليكم، يا حسين سلام عليكم، فاطمة سلام عليكم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை திருநாட்டிலே மாற்றுக் கொள்கை சகோதரர்களினால் மிக அட்டகாசமான முறையிலே இஸ்லாத்துக்கு எதிரான நச்சுக்கருத்துக்கள் பரப்பப்பட்ட பொழுது அவைகளை முறியடிக்கும் வகையில் எம்முடைய இந்த அமைப்புக்கு மிகவும் பக்கபலமாக கால் நூற்றாண்டு காலமாக எங்களுக்கு ஒத்துழைத்து வருகின்ற அபுத்தலாயில் கண்ணியத்துக்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி கிபிலா ஹசரத் அவர்களை இந்த நேரத்திலே வரவேற்று, அவர்களோடு விவாத களத்திலே எதிரிகளை திணறடிக்க வைத்த எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கண்ணியத்துக்குரிய அன்வர் பாதுஷா உலவி கிபிலா ஹசரத் அவர்களையும் இந்த இடத்திலே வரவேற்று, எங்களோடு மிக வாஞ்சியாக நெருங்கிய உறவாக நாமெல்லாம் கடந்த காலத்திலே நமது பிராந்தியத்தில் நம்முடைய ஒரு உடன்பிறப்பாக நாம் எண்ணி மகிழுகின்ற, அவர்கள் இல்லாத நேரத்திலும் அவர்களை பற்றி நாம் எண்ணி பேசுகின்ற ஒரு நல்ல அறிஞர், நம்முடைய இளம் ஆலிம், இஸ்லாத்திற்காக இன்று தைரியமாக குரல் கொடுத்து வருகின்ற கண்ணியத்துக்குரிய முஸ்தபா மஸ்லஹி ஆலிம் ஹசரத் அவர்களையும் வரவேற்று, இந்த நிகழ்வில் கலந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் லொஹருடைய பாங்கின் தொடரில் பேசிக்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குறுகிய நேர அழைப்பை ஏற்று இந்த நிகழ் எங்களுடைய Dharussafa தலைமையகத்திற்கு வருகை தந்த உலமாக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்றி கூறி நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் சுருக்கமாக இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது கண்ணியத்துக்குரிய உலமாக்களுக்கு நேரம் சுருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு வார்த்தையோடு நாங்கள் ஒரு பொன்னாடை போத்துகின்ற நிகழ்வு இருக்கிறது. அத்துடன் இந்த நிகழ்வு முடிவடையும். அனைவரும் சலாம் சொல்லிக் கொள்ள முடியும், முசாஃபா செய்து கொள்ள முடியும். நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் அவர்களை வழி அனுப்ப வேண்டும் என்பதை தயவாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹ்வின் பேரருளால் நடைபெறுகின்ற இச்சிறப்புமிகு மஜ்லிஸில் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தென்னிந்திய திருநாட்டிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய சுன்னத் வல் ஜமாஅத்தின் போர்வாள்களான அறிஞர் பெருமக்களே, எங்களை அழைத்து கண்ணியப்படுத்தியிருக்கக்கூடிய Dharussafa foundation மற்றும் மௌலவி சஃபா முஹம்மது அவர்கள், அவர்களோடு இணைந்திருக்கக்கூடிய சுன்னத் வல் ஜமாஅத்தின் அதற்காக அர்ப்பணிக்கக்கூடிய சகோதரர்களை தங்களை எல்லாம் சந்திப்பதில் உண்மையிலேயே உளப்பூர்வமாக பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான், நஹனு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. ஒவ்வொருவருக்கும் நாம் சில பணிகளை, பொறுப்புகளை, அவர்களுக்கான ரிசுக்குகளை வழங்குகின்றோம் என்று அல்லாஹ் சொல்வான். அப்படி பார்த்தால் இந்த உலகத்தில் எத்தனையோ பணிகள் நடைபெறுகிறது, எவ்வளோ விடயங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் விடயங்களுக்கெல்லாம் மிக மிக உயர்ந்த விடயமான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திரு கலிமாவிற்கு ஹித்மத் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்றால் அது மிகவும் பெருமகிழ்வுக்குரியது.
அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த அடிப்படை கலிமாவிற்கு எப்பொழுதெல்லாம் யாரேனும் சிலரால் பிசிறுகள் ஏற்படுகின்றதோ, குறைகளை ஏற்படுத்த முற்படுகின்றார்களோ, அப்பொழுதெல்லாம் அந்த குறைகளை அகற்றுவதற்கான பொறுப்பாளர்களாக அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில அறிஞர் பெருமக்களை, அல்லாஹ் தனக்கு பிடித்தமான சில அடியார்களை அதற்கென தேர்ந்தெடுத்து கொண்டே இருந்தான் என்பதுதான் வரலாறு. குறிப்பாக அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு உயிராக, உயிரை விட மேலாக மதிக்க கடமைப்பட்ட மோமின்களாகிய நாம், நம்மில் சிலர் அது விஷயங்களில் சில சந்தேகங்களை எழுப்பிய பொழுது அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்திற்கும் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையெல்லாம் கண்ணியப்படுத்த சொன்னார்களோ, எதையெல்லாம் கண்ணியப்படுத்த சொன்னார்களோ அவைகளுக்கெல்லாம் கண்ணிய குறைவை ஏற்படுத்தக்கூடிய அறியாமையின் காரணமாக ஒரு சாரார் தோன்றிய பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை பாதுகாக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களை ஏற்படுத்தியே தந்திருக்கிறான். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல வேண்டுமானால், இமாமனா புகாரி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய இந்த சேவை, ஹதீஸுகளை நமக்கு தந்திருந்த சேவையை நாம் எல்லோரும் அறிவோம். அஜல்லுல் குத்துப் பாத கிதாபில்லா, அல்லாஹ்வின் வேதத்திற்கு பின்பு மிகச்சிறந்த கிதாப் என்று சொன்னால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாபு தான் என்று நாம் எல்லாம் அறிந்திருப்போம். ஹதீஸுகள் இருக்கிறது என்பதற்காக அல்ல, அந்த ஹதீஸுகளை அவர்கள் கோர்வை செய்ததற்கான காரணம், அந்த ஹதீஸுகளை கோர்வை செய்துகின்ற பொழுது அவர்கள் பின்பற்றிய நடைமுறை. சொல்லுவாங்க, மா அத்ஹல்து ஹதீசன் இல்லா இக்தஸல்து வ ஸல்லைத்து ரக்அத்தைன். நான் ஒவ்வொரு ஹதீஸை பதிவு செய்கின்ற பொழுதும் குளித்துவிட்டு ஒது செய்து இரண்டு ரக்கத்துகள் தொழுது அதன் பின் தான் அந்த ஹதீஸை நான் கொண்டு வருவேன் என இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் சொல்வார்கள். குறிப்பாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் தாங்கள் படிக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஒரு கனவு ஒன்றை காண்கின்றார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனாமில் பார்க்கிறார்கள். ஏதோ ஒரு அதாவது ஈ போன்ற பொருள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே உட்கார்வதை போன்று தெரிகிறது. அதை இவர்கள் தட்டி விடுகிறார்கள். இந்த கனவை கண்டு விழித்த புகாரி ரஹ்மத்துல்லாஹ் தங்களது பிரியத்திற்குரிய ஆசிரியர் தந்தை இஸ்ஹாக் இப்னு ராகவி ரஹ்மத்துல்லாஹ் அவரிடத்தில் இதை சொல்கின்ற பொழுது அவங்க சொன்னாங்க, மகனே, உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், நீ இப்படி ஒரு நசீபை பெறப்போகின்றாய். இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொன்மொழிகளான ஹதீஸில் சில பேர் ஏதேனும் சில தவறுகளை இடைச்செருகல்களை செருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும்.
அதை அந்த சூழலை நீ அகற்றி பரிபூர்ணமான முழுமைத்துவம் நிறைந்த ஹதீஸ்களை நீ கொண்டு வரப் போகின்றாய் என்ற அர்த்தம் என்று இமாம் இஸ்ஹாக் பின் ராஹவி ரஹ்மத்துல்லாஹ் தங்களுடைய மாணவர் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுக்கு கணவருக்கு விளக்கம் சொன்னார்கள் என்று சொல்லப்படும். அது எப்படிப்பட்ட காலம்? ஹஸரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இன்ன ஹாதல் இல்ம தீனுன் ஃபன்துரு அம்மன் தஅخذூன தீனக்கும். இன்று இன்று நம் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய வார்த்தையாக அது தெரிகிறது. சொன்னாங்க, இன்ன ஹாதல் இல்ம தீனுன், இந்த இல்ம் இருக்கிறது, இல்முல் அஹாதீஸ், இல்மே நுபுவா, இது இதுதான் தீன். இதை விட்டுவிட்டு நீங்கள் தீனை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆதலால் ஃபன்துரு அம்மன் தஅخذூன தீனக்கும், இந்த தீனை யார் சொல்கின்றார்கள் என்பதில் கவனமாக இருங்கள். கண்டவனிடமெல்லாம் தீனை சொல்றேன்னு சொன்னா எங்கு போய் முடியும்? எல்லோரும் ஹதீஸை சொல்வதாக சொல்வார்கள், எல்லோரும் ஆயத்தை சொல்வதாக சொல்வார்கள். ஆயத்தை ஹதீஸ் என்றவுடன் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். சொல்லும் நபர் யார், அவருடைய தரம் என்ன, தகுதி என்ன என்பதை நீங்கள் பாருங்கள் என்பது ஏதோ நாம் சொன்ன வார்த்தை அல்ல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு சில்லறை ஆண்டுகளுக்கு முன்பு ஹஸரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹ் போன்ற மேன்மக்கள் சொன்ன வார்த்தை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழலுடைய நேரத்தில் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் போன்ற அந்த அயிம்மத்துல் அஹாதீஸை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். நான் உதாரணத்திற்காக ஒன்றை சொன்னேன். இதை போன்றுதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹுடைய ஏற்பாடு இருக்கும். இந்த தீனை, இந்த தீனுடைய எந்த ஒரு பகுதியையும் எவராலும் அழித்து விடவோ அசைத்து விடவோ முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் இன்று நாம் வாழ்கின்ற காலகட்டத்தில் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய உயர்ந்த கொள்கைகளுக்கு மாற்றமாக தங்களது மனம் போன போக்கில் தங்களது மனோ இச்சை சொல்கின்ற கருத்துக்களை எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து மனோ இச்சை சொல்கின்ற கருத்திற்கு தகுந்தவாறு ஆதாரங்களை வளைக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகி இருக்கக்கூடிய காலத்தில், அதிலும் சில சமயங்களில் பல்வேறு வழிகளில் வகைகளில் அவர்கள் ஏதோ ஆற்றல் மிக்கவர்களை போன்று இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதுதான் உண்மை. நமக்கு நம் நம் நம்முடைய சாதனை அல்ல, நம்முடைய திறமை அல்ல, நம்முடைய உயர்வு அல்ல, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பிச்சை என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் அடையாளம் என்றுதான் குறிப்பிட வேண்டும். உண்மையான அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கைகளை பாதுகாப்பதற்காக தீயவர்களை அடையாளம் காண்பிக்கின்ற விதத்தில் சுன்னத்துல் ஜமாஅத்துடைய உயர்ந்த மேலான கொள்கைகளை வெறுமனே சட்டமாக இல்லாமல் அதை ஆதாரபூர்வமாக குர்ஆனோடும் ஹதீஸ்களோடும் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. பேசுவதற்கும் கேட்பதற்கும் அவைகளை பதிவு செய்து உலகத்தின் நாலாபுறங்களில் அனுப்புவதற்கும் நாம் பாக்கியம் பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால், உண்மையில் அல்லாஹ் தந்த இந்த ஒரு நியமத்திற்கு நாம் எப்படி நன்றி செலுத்துவது என்றே தெரியவில்லை. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அத்தகைய ஒரு புனிதமான பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தங்களை நாங்கள் உளப்பூர்வமாக வாழ்த்துகின்றோம். அல்லாஹ் தங்களுடைய இந்த உயர்ந்த மேலான பணியை கபூல் செய்வானாக என்றும், இது இன்று மட்டுமல்ல, இந்த உலகம் உள்ளளவும் தொடர்ந்து நீடித்து நிலைத்திருப்பதற்கும், இதன் மூலம் எதிரிகள் சுன்னத் வல் ஜமாத்தினுடைய உயர்ந்த கொள்கைக்கு எதிரானவர்கள் தங்களை அடையாளம் இல்லாமல் ஆக்கிக் கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கி பொது சமூகம் அவர்கள் இந்த தீனை பின்பற்றுதல் என்று சொன்னாலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை தான் பின்பற்றுதல் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் உயிரும் நினைய கண்ணினை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வசீலாவினால், அவர்களின் பரக்கத்தினால், அவர்களின் துவாவினால் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக என்று உளப்பூர்வமாக துவா செய்தவனாக இதை கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் அவர்கள் தான் சொல்ல வேண்டும். அவர்களின் உத்தரவுக்கிணங்க நான் அவர்களின் பிரதிநிதியாக இந்த வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صلى الله على محمد صلى الله عليه صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل. அனைவரும் இந்த இடத்திலேயே வேகமாக முசாஃபஹா செய்துவிட்டு ஹஸரத் அவர்களுக்கு பிரியாவிடை கொடுக்குமாறு பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு.
குறுகிய நேர இந்த அழைப்புக்கு இந்த அமைப்பினுடைய வேண்டுகோளை இணங்கி இதற்காக முழு ஏற்பாட்டையும் செய்து தந்த தேசிய மீலாத் பேரவையினுடைய கௌரவ செயலாளர் மரியாதைக்குரிய அலியார் ஃபைசர் சார் அவர்களுக்கு Dharussafa அமையத்தின் சார்பாக எம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.